Hello guys, நான் உங்கள் சித்ரபாணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா class 10 standard chapter 2 numbers and sequence exercise 2.2 question number 9. Find the least number that is divisible by first 10 natural numbers அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு 10 நேச்சுரல் நம்பர்ஸ் என்னென்னு நமக்கு தெரியும். 1லேருந்து நேச்சுரல் நம்பர் ஸ்டார்ட் பண்ணுறது 1லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ 1லேருந்து எது வரைக்கும்னா 2 3 4 5 6 7 8 9 10. இதான் ஃபஸ்ட்டு 10 நேச்சுரல் நம்பர். இந்த 10 நேச்சுரல் நம்பர்ஸ்க்கு நம்ம எல்சிஎம் கண்டுபிடிக்கணும், வேற ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். ஸோ 1க்கு வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியாது, அது 1 பவர் 1 தான் எடுத்துக்கணும். 2க்கு கண்டுபிடிக்கலாம், 2 பவர் 1. 3க்கு 3 பவர் 1, அதையும் நம்ம பண்ண முடியாது. 4 ஆனால் 2ஆல் மல்டிபிள் ஆகிற நம்பர். ஓகே, அதனால 4க்கு மட்டும் நம்ம எல்சிஎம் எடுத்துக்கலாம். 4க்கு எல்சிஎம் எடுத்தீங்கன்னா என்ன வரும்? 2 டேபிளால் போடலாம். 2 டேபிளால் போட்டிங்கன்னா என்ன வரும்னா 2 2 கிடைக்குது. அப்போ 4 equal to 2 power 2. ஓகேவா, புரிஞ்சுதா? இந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபைண்ட் அவுட் பண்ணி எழுதி வச்சுக்கணும். ஓகே, 2 பவர் 2. அடுத்தது 5க்கு நம்ம பண்ண முடியாது, அப்படியே வச்சுக்கோங்க. 6க்கு பண்ணலாம். 6க்கு பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும்? 6ஐ வந்து 3 டேபிளால் போடலாம், 2 3 போடலாம். ஸோ 3 பவர் 2. ஓகே, அடுத்தது 7க்கு நம்ம பண்ண முடியாது, 7 அப்படியே வச்சுக்கலாம், 7 பவர் 1. 8க்கு எடுக்கலாம். 8க்கு எப்படி எடுக்கலாம் அப்படின்னா 8ஐ 4 டேபிளால் பிரிக்கலாம், இல்லை 2 டேபிளாலே பிரிங்க, உங்கள் இஷ்டம் தான். 2ஆல் பிரிச்சிங்கன்னா என்ன கிடைக்குன்னா 4, திரும்பவும் 2ஆல் பிரிச்சிங்கன்னா 2 டேபிள் 2 டைம்ஸ் கிடைக்கும். அப்போ 8ஐ வந்து எப்படி எழுதலாம்? 2 பவர் 3ன்னு எழுதலாம். இது வந்து 6ஐ வந்து 3 பவர் 2ன்னு எழுதலாம். ஓகே, அடுத்தது 9ஐயும் அதே மாதிரி பிரிக்கலாம். 9 எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா 3 டேபிளால் பிரிக்கலாம். 3 3 are 9. So 9 வந்து 3 பவர் 2. ஓகே, ஃபைனலாக என்ன இருக்குன்னா 10. 10 எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா 5 டேபிளில் பிரிக்கலாம். 5 டேபிளில் பிரிச்சிங்கன்னா 5 2 டைம்ஸ் வரும். ஓகே, ஸோ 10 வந்து எப்படி வந்திருக்குன்னா 5 பவர் 1 இன்டூ 2 பவர் 1. ஃபைனலாக எல்சிஎம் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இதில் எது எதெல்லாம் ஹையஸ்ட் பவரோ அதை மட்டும் எடுக்கணும். 1க்கு ஹையஸ்ட் பவர் 1 தான். ஓகே, அடுத்து 2க்கு ஹையஸ்ட் பவர் 2 பவர் 1 இருக்குது, 2 பவர் 2 இருக்குது, 2 பவர் 3 இருக்குது. எதை எடுப்பீங்கன்னா 2 பவர் 3 மட்டும் தான் எடுப்பீங்க. புரிஞ்சுதா? அப்படி தான் எழுதணும். அடுத்து 3க்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 பவர் 1 இருக்குது, 3 ஸ்கொயர் இருக்குது. ஓகே, இங்கேயும் 3 ஸ்கொயர் தான் இருக்குது. அப்போ மேக்ஸிமம் பவர் வந்து என்னென்னா 3 ஸ்கொயர் தான். ஸோ 3 ஸ்கொயரோட நிப்பாட்டிக்கலாம். ஓகே, ஸோ இது கூட மல்டிபிள் பை 3 ஸ்கொயர். அடுத்தது 4. 4ஏ கிடைக்கல நமக்கு, அதனால அது பிரச்சனையே இல்லை, விட்டுறலாம். எங்கேயுமே 4 கிடைக்கல. 4ஆக இருந்ததுலேயும் நம்ம 2 பவர் 2ன்னு மாற்றிட்டோம். அடுத்து 5, ஒரே ஒரு 5 தான் இருக்குது. அது வந்து என்னென்னா into 5 power 1. Okay, into 5 power 1. 5ஐ தாண்டி வேறு ஏதாவது நம்பர் இருக்கா அப்படின்னா 7 இருக்குது. ஸோ 7 நம்ம மாற்ற முடியாதுன்னு சொன்னதுனால 7 இருக்குது. ஸோ அது வந்து 7 பவர் 1. ஸோ இந்த வேல்யூஸ் மட்டும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மல்டிபிள் பண்ணி கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, மல்டிபிள் பண்ணிங்கன்னா 2520 கிடைக்கும், 2520 கிடைக்கும். இதுதான் வந்து common number. First 10 natural number எல்லா நம்பரையுமே உங்களால் மல்டிபிள் பண்ணி இந்த நம்பரை கொண்டு வர வைக்க முடியும். அதனால தான் எல்சிஎம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, புரிஞ்சுதா? Thank you.